ஏம்மா பாட்டியம்மா வா. ஏடி, ஒரு பொட்டை பிள்ளை எட்டு மணி வரைக்கும் இப்படிதான் போறிய போட்டுட்டு தூங்குவாங்களா? என்னடி இது? நானும் பார்த்து கிடக்கி இங்க வர எச்செல்லாம் எட்டு பத்து மணி வரைக்கும் படுத்து தூங்குறவா. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் பரவாயில்ல, ஒவ்வொரு நாள் இப்படியே தூங்குவாங்க. பொட்டை பிள்ளை வாசல் தேய்ச்சி கோலம் போடணும்னு ஒரு என்ன கிடக்கப்படுது? மார்கழி மாத்திரை இப்படி போறிய போட்டுட்டு படுத்து தூங்குறா வீடு விளங்குமா? ஏமா இவ்வளவு நாளா நானா கோலம் போட்டேன், நீ உன் மருமகன் தானே மாறி மாறி போட்டீங்க. இப்ப என்ன என்ன முறைக்கிற? அடியே, இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு நீ ஒரு வேலை செய்யாம கூட இருக்கலாம், ஆனா உன் வீட்டுல நீ இப்படிதான் தூங்குறியாக்கா? அங்க இருக்கிற வேலையெல்லாம் நீ செய்றியா இல்ல உன் மாமியார் தலையில கட்டிவிட்டு மகாராணி மல்லாக்க படுத்து தூங்குறீங்களா? அது உனக்கு தேவையில்லாத விஷயம். நான் என் மாமியார் வேலை வாங்கிவிட்டு நான் மல்லாக்க படுத்து தூங்குவேன், இல்லாட்டி குப்புற விழுந்து தூங்குவேன். அது உனக்கு எதுக்கு? இந்த மாதிரிலாம் நீ அதிகாரம் பண்ண முடியாது பாத்துக்க. இப்ப நான் வேற வீட்டு பொண்ணு. ம் ம் இதே வாட்டி நான் சொன்னா தைய தக்கன வானத்துக்கு முதுக்கும் குதிச்சிருப்பவ. பல்லு கூட விளக்காம வந்து வியாக்கணம் பேசிட்டு இருக்கா பாரு. எதுக்கு வந்து என்னை கூப்பிட்டு வா? ம் காலையில சுட சுட காப்பி குடிச்சாதே அந்த நாலு பிள்ளை எனக்கு ஹாப்பி. ஆனா இன்னைக்கு காப்பியே வரல. எப்போ காலங்கத்துல அண்ணி கொண்டு வந்து கொடுத்துருவாங்களே, இன்னைக்கு அண்ணி வந்து எனக்கு காப்பி குடிச்சு எழுப்பவே இல்லையே. அதை கேட்காண்டு வந்தேன். காப்பி குடிக்கலனா எனக்கு அந்த நாள் ஃபுல்லா கடுப்பா போகும் பாத்துக்க. ஆமாண்டி, ஒரு பொருள் இருக்கிற வரைக்கும் அது அருமை தெரியாது, இல்லாதப்பதான் அது அருமை தெரியும். என்னம்மா சொல்ற? ம் உன் அன்னிக்காரியே உனக்கு காலங்காத்தாலேயே உன் பெட்டு காப்பி குடிச்சதே உன்னை எழுப்பி விடுவா. தினமும் எல்லா வேலையும் அவளே செய்து பழகுவா. உன்னை ஒரு வேலையும் செய்யின்னு சொன்னதே கிடையாது. உன்னை நல்லா தானே பாத்துக்கிட்டா. ஆனா நீ அவளை பார்த்து இல்லாத பொண்ணு பேச்சு பேசுற, அவளே குறை சொல்ற, நொட்டம் சொல்ற. ஆனா இப்ப அவ இல்லாத உடனே அவ கொடுக்குற காப்பி உனக்கு இன்னைக்குதா? என்னது, அண்ணி வீட்டுல இல்லையா? எங்க போயிருக்காங்க? ம் உங்க அண்ணியும் அண்ணனும் காலங்காத்தாலேயே பத்திரிக்கை வைக்கிறதுக்கு ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஊருக்கா? எந்த ஊருக்கு? வேற எங்க, எல்லாம் உன் அண்ணியோட அப்பா அம்மாக்கு கொடுக்குறதியா, அவங்க ஊருக்கு தான் போயிருக்காங்க. அப்படியா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே ஊருக்கு போறேன்ட்டு. ஏன் உன்கிட்ட ஊருக்கு போறேன்னு சொன்னா வந்து வழி அனுப்ப போறியோ? ஆளே அவளையும் பாரு, நல்லா பத்து மணி வரைக்கும் போறி இழுத்து போட்டு படுத்து தூங்க வேண்டியது. கேட்டா குளிருது நடுங்குதுன்னு சொல்ல வேண்டியது. நேற்று ராத்திரி தான் அவங்கள ஊருக்கு போனோம்னு முடிவு பண்ணி காலையில எந்திரிச்சு சீக்கிரமா கிளம்பி போயிட்டாங்க. ஓஹோ, நான்லாம் அவங்களுக்கு ஒரு ஆளை தெரியல போல. ஏமா நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? மொதல் பத்திரிக்கை ரொம்ப முக்கியமானவங்களுக்கு தான் முதல்ல வைக்கணும்னு சொன்னோம்ல, அப்படி இருக்கையில ஊருக்கு கொண்டு போயிருக்காங்க. ஏன் தங்கச்சிக்காரி நான் இருக்கோம்ல, சொந்த தங்கச்சிக்கு முதல் முதல் பத்திரிக்கை வைக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு மாமனார் மாமியாருக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்காண்டி கிளம்பி போயிருக்காங்க. ஐ முடிட்டு என் வாயில ஏதாச்சும் நல்லா வந்துரும் பாத்துக்க. மொத பத்திரிக்கை உனக்கு வச்சா மட்டும் மூணு சவரன் நகை போட போற முடியாதுல, அப்ப மாய முடிட்டு இரு. உங்க சம்மதி வீட்டுக்காரங்க மட்டும் அப்படியே வந்து அஞ்சு பவுன் ஆறு பவுன் போட்டுருவாங்களோ? அதிக பிரச்சனை பேசாதே. யாருக்கு என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி வாய் துடுக்க பேசிட்டு கிடந்தா வாயை கிழிச்சு விடும் பாத்துக்க. போய் வீட்டுல இருக்கிற வேலையிலும் செய்யி. உன் அண்ணனா அண்ணி வரதுக்கு இன்னைக்கு சாயங்காலம் ஆயிப்படுமோ ராத்திரி ஆயிப்படுமோ தெரியாது. இல்லாட்டி வேலை முடியலன்னா நாளைக்கு தான் வருவாங்களாக்கும். அதனால வீட்டுல இருக்கிற வேலை நாம தான் செய்யணும், குழந்தைகளும் நான் தான் பாத்துக்கணும். போய் பூமாரி கூட துணைக்கு இருப்போ. இது வேறையா? ஆமா, நீ என்ன சமைச்சிட்டு கிடக்க? ம் நேற்று வச்ச வத்த குழம்பு கிடக்கலாம், அதான் ஒரு சூடு பண்ணிட்டு கிடக்கேன், சோறு வடிச்சு கிடக்கி, அதே சாப்பிடுவோம். நான் வந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல துணி துவைக்க போவோம். நான் துவைச்சு துவைச்சு போடு, நீ அலசி பிழிஞ்சு காய போடு. ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சாதே சட்டு போட்டு ஆகும். ஏம்மா எனக்கு கால் வலி, என்னால செய்ய முடியாது. ஒரு நாள் செஞ்சா ஒண்ணு முதுகு உடஞ்சு போவாது. போட்டி, நானும் எவ்வளவு வேலை தான் செய்வேன். அடைச்சி ஆளே அவளையும் பாரு, ஒரு வேலை செய்யாம அழுங்காம குலுங்காம மகாராணி அப்படியே உட்காந்து கிடப்பா. நான் பத்த மகளா இருந்தாலும் ஒரு மனசாட்சி வேணா. என்னடா இது அம்மா கறி அங்களாக்கு பட்டு கிடக்காளே, கஷ்டப்பட்டு கிடக்காளே, நாமளும் கூட மாதிரி ஒத்தாசி ஒரு வேலை செய்யணும் என்ன கிடக்கா பாரு. சோம்பேறி சோம்பேறி எல்லாம் இவ்வளவு வளர்த்த மாதிரி என்னைய தான் சொல்லணும்.
மாப்பிள மல்லாட்ட சட்னி கிடக்கு, சாம்பார் கிடக்கு, என்ன வேணுமா போட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்க. ஏம்மா ராணி, உனக்கு மல்லாட்ட சட்னி ரொம்ப பிடிக்கும்ல, வைக்கட்டுமா? மாப்பிள உங்களுக்கு மல்லாட்ட சட்னி வைக்கட்டுமா?
இருக்கட்ட, சாப்பிட்டு போட்டுக்கிறேன். இந்த சாம்பார் பொடியெல்லாம் வச்சிருக்கீங்கல்ல, பொடி நல்லா இருக்கு.
ஆமாம்மா, இந்த பொடி ரொம்ப அருமையெல்லாம் இருக்கு. என்ன பொடிமா இது? பூண்டு பொடி கண்ணே. கொஞ்சம் துளி உண்டு எண்ணெய் ஊத்தி காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா, தோல் உரிக்காத பூண்டு, அப்புறமாட்டிக்கு கல் உப்பு இருக்குல்ல, அது ஒரு நாலு போட்டு தேங்காய் தூள்லாம் போட்டு வறுத்தெடுத்து அம்மி கல் வச்சு குறை குறைன்னு அரைச்சி எடுத்தா பொடி ரெடி பார்த்திக்க. நல்லா நல்லா இல்லை மிதக்க மிதக்க பொடி வச்சு காரச்சாரமா இட்லி தோசை வச்சு சாப்பிட்டா அருமையா இருக்கும். எம்மா உண்மையில ரொம்ப டேஸ்ட் அருமையா இருக்குமா?
ஆமாத்த, நல்லா இருக்கு இந்த பொடி. எனக்கு பூண்டுன்னா ரொம்ப பிடிக்கும்ல.
ஏம்மா நாங்க ஊருக்கு போகையில இந்த பூண்டு பொடியே செஞ்சு கொடுமா, ஒரு டப்பால போட்டு கொடு, எடுத்து போறேன். இது செய்யறது ரொம்ப ஈஸி தான் கண்ணே, செஞ்சு தரேன், நீங்க சாப்பிடுங்க. நான் போய் பூண்டு பொடி எடுத்துட்டு வரட்டுமா?
வாங்க மாப்பிள்ள, வாமா ராணி, எப்போ வந்தீங்க?
இப்பதான் மாமா வந்தோம். இதான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். நீங்களும் சாப்பிடுங்க. உங்களை கேட்டதுக்கு அத்தை வயலுக்கு போயிருந்து சொல்லியிருந்தாங்க.
ஆமா மாப்பிள்ள, பஸ் ஸ்டாப்புக்கு வரலாம் தான் பார்த்தேன். ஆனா நீங்களும் வர வேண்டாம்னு சொல்லிட்டீங்களே. அதான் சரி வயல் காட்டுக்கு போய் தண்ணியில இறக்கி வந்து கிடந்துச்சு, இறச்சி விட்டு வந்துடலாமேன்னு போனேன். அப்புறம் வெய்ய நேரம் ஆனோம்னா வேலை செய்து கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதனால காலங்காலத்துல போய் கழனிக்கு எல்லாம் வயல் தண்ணி எல்லாம் வயல்ல பாய்ச்சிட்டு வந்துட்டேன்.
என்னங்க கை கால் முகலாம் அனுப்பிட்டு வாங்க, நீங்களும் சாப்பிடுவீங்க. இட்லி மலாட்டா சட்னி சாம்பார்ல செஞ்சிருக்கேன். அப்பா எல்லாம் கும்பலா உட்காந்து சாப்பிடுவோம் வாங்க. நீங்க வர வரைக்கும் சாப்பிடாம இருக்கலாம் தான் பார்த்தோம். ஆனா ராத்திரி ஒழுங்காவே சாப்பிடலையா, காலையில வேற சீக்கிரம் எழுந்திரிச்சு வந்தது பசி எடுத்துக்கிச்சு. அதுல உட்காந்து ஒரு பத்து இட்லி சாப்பிட்டு போலாமேன்னு உட்காந்துட்டோம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை கண்ணே, சாப்பிட்டுக்க. நானே நம்ம பக்கத்து வயல்கார வந்து கஞ்சி கொண்டாந்துருப்பல, அது ஒரு சொம்பு வாங்கி குடிச்சுட்டே எனக்கு பசி எடுக்கல, நீங்க சாப்பிடுங்க.
ஏப்பா சித்தி வீட்டுல, மாமா வீட்டுல, அப்புறம் அத்தை வீட்டுல, அவங்கள வீட்டுல இருப்பாவளா இல்ல வெளியே எங்கேயாச்சும் போயிருப்பாவளா வேலைக்கு?
அது தெரியலமா, பரம வீட்டுல வீட்டுல தான் கிடப்பாவோ. உன் சித்திக்காரி எங்கேயாச்சும் களை கொத்துற வேலை இருந்தா கிளம்பி போயிருப்பா, இல்லாட்டி வீட்டுல தான் கிடப்பா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாராச்சும் ஒருத்தர் வீட்டுல இருப்பாங்க, அவங்கள மட்டும் சொல்லிட்டு விட்டுருவா.
சரிப்பா.
எதுக்கும் உன் மாமக்கார கார்த்திகேயனுக்கு போன் போட்டு கேட்டு வரேன், அவங்க வீட்டுல இருக்காவளா இல்ல வெளியே எங்கேயாச்சும் போயிருக்காங்களான்னு. நீங்க சாப்பிடுங்க, நான் போன் போட்டு கேட்டு வரேன்.
அப்பா அது கேட்டு வருவாரு, அதுக்கப்புறம் யார் யார் கொடுக்கணுமோ கொடுத்துக்குவியா, நீங்க சாப்பிட்டுக்க. ஐயா இந்த வீடு தானே நல்ல விசாரிச்சு தானே கூட்டி வந்திருக்க?
ஆமா ஆமா, இந்த வீடுத்தியா நல்லா விசாரிச்சுட்ட பாத்துக்க.
பரவாயில்லையே, வீடு நல்ல விசாலமான வீடா தான் இருக்கு. வா உள்ளார போவோம்.
எப்படி சுந்தரி, நம்ம சொல்றதுல இவங்க நம்புவாங்களா? எனக்கு என்னமோ பயமா இருக்கு பாத்துக்க.
யோ என்ன நீ எதுக்கு எடுத்தாலும் அபசகமா பேசிக்கிட்டு வாய முடியா, அதுல ஒண்ணு நடக்காது பத்திக்க. இங்க பாரியா, பொருளுக்கு சொந்தக்காரங்க வந்து கேட்டா கொடுக்க முடியாது, போனா சொல்ல முடியா, அதெல்லாம் முடியாது பத்திக்க. என்னைக்கா இருந்தாலும் பொருளுக்கு உரிமையானவங்க மட்டும்தான் அதை உரிமை கொண்டாட முடியும், அது முதல்ல புரிஞ்சுக்க.
அதுக்கு இல்ல சுந்தரி, அது நாம.
யோ நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், வாயை மூடிட்டு வாயா போவா. யார் என்ன பண்ணிவிடுவாங்கன்னு நான் பாத்துக்கிறேன்.
சரிதா, நீ முடிவு பண்ண இதுக்கப்புறமாட்டிக்கு நான் மூச்சு விட முடியுமா? உள்ள போன உடனே நம்மள துரத்தாம இருந்தா சரி, வா போவோம்.
அதெல்லாம் இந்த சுந்தரி கிட்ட ஒரு வேலை நடக்காது பாத்துக்க. யாரும் இந்த சுந்தரியை ஒரு வார்த்தை சொல்ல முடியாது. வா போவா.
ராணி நேரமாவது பாரு, இங்கனே லேட் பண்ணா அப்புறம் மற்றவங்களுக்கெல்லாம் எப்படி பத்திரிக்கை கொடுக்குறது? முடிஞ்ச அளவுக்கு சட்டை போட்டு இன்னைக்கே கொடுத்துட்டு ராத்திரிக்குள்ளே பஸ் ஏறி விடிஞ்சதுக்குள்ளே ஊருக்கு போகணும் பார்த்துக்க. இன்னும் ஊரில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்ல.
சரிங்க, இருக்கு, அப்பா அம்மா வர சொல்லுதே. அம்மா, அப்பா.
அம்மாடி ராணி பேசிட்டுமா, உன் மாமங்கார வீட்டுல தான் இருக்கானா. உன் சித்திக்காரி மட்டும் கயனி காட்டுக்கு வேலைக்கு போயிருக்கா போல. அவளுக்கு போனப்பட்டு தகவல் சொல்லிட்டே இந்த வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்கா.
சரிங்கப்பா, நீங்க பத்திரிக்கை வாங்கிக்கிடுங்க. நேரமாவதுல எல்லாருக்கும் கொடுக்கணும்ல.
என்னம்மா இது, எங்களுக்கு பத்திரிக்கைக்குன்னு என்ன அவசரம் கிடக்கு? எங்க பேத்தியோட விசேஷம் நாங்க வந்து பார்க்க முடியா?
முறைன்னு ஒன்று இருக்குல்ல மாமா, இதில் உங்களுக்கு துணியும் வேட்டி சட்டெல்லாம் இருக்கு. இந்தாங்க மாமா வாங்கி கொடுக்க. வைக்க வேண்டிய முறைப்படி செய்யணும்ல.
என்னங்க வாங்கிக்கிடுங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல வாங்கி கொடுக்க. அவசியம் குடும்பத்தோட வீட்டுக்கு வரணும்.
நாங்க வராம இல்லையா?
என்னங்க கேட்கலாமா வேண்டாமா? கேளுங்களேன், அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்?
அடியே எனக்கே தயக்கமா தான் இருக்கு. இரு, இருந்தாலும் கேட்காதே.
சரிப்பா, நாங்க போய் மத்தவங்களுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு வரோம். என்னங்க தயங்கிட்டே இருந்தா எப்படி? தயக்கம் இல்லாம கேளுங்க.
அம்மாடி ராணி, மாப்பிள்ள அது வந்து அது
என்ன மாமா சொல்லுங்க.
என்னப்பா?
அது அது வந்து மாப்பிள்ள ராணி, அது உங்க அண்ணனுக்கு பத்திரிக்கை.
அப்பா, அங்க போனா எங்களுக்கு மரியாதை இருக்கும்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்க.
என்னம்மா ராணி இப்படி பேசுற? என்னதான் இருந்தாலும் தாய் மாமா ஒவ்வொரு இல்லையும் நான் இப்படிமா சொல்லி பார்ப்போம். பிள்ளைக்கு தலைக்கு தண்ணி ஊத்தும் போதே தாய் மாமா வந்து குடிச்சு கட்டிருக்கணும். ஆனா அப்பயும் கூப்பிடல இப்பயும் கூப்பிடல, நல்லா இருக்காதுமா.
அப்பா, நான் செம்ம கோபத்தை கிடக்க மாட்டேங்க. நீங்க வேற என்னைய வெறுப்பாக்காதீங்க சொல்லிவிட்டேன். தாய் மாமனா தாய் மாமன், பொல்லாத தாய் மாமன், சீமையில இல்லாத தாய் மாமன், பேசாம அமைதியா இருங்கப்பா.
ராணி மாமா நீங்க வருத்தப்படாதீங்க. இவ்வளோ தூரம் வந்துட்டு நாங்கள் அவருக்கு பத்திரிக்கை வைக்கலன்னா அது நல்லா இருக்காது. அம்மாவும் சொல்லி தான் அனுப்பிச்சி விட்ருக்காங்க அவங்களுக்கு பத்திரிக்கை வைக்க சொல்லி. அதனால நாங்கள் போய் பார்த்து வச்சுட்டு வந்துடுறோம்.
மாப்பிள்ள
ஏங்க, அத்தை தான் சொன்னாங்க, நீங்களும் சரின்னு சொல்லிட்டு வந்தீங்க. இங்க பாருங்க, மரியாதை தலைவாசல் மிதியாதுன்னு சொல்லுவாங்க. அவங்க வீட்டுக்குலாம் வேண்டாங்க. அங்க போய் அசிங்கப்பட்டு வரதை விட நம்ம அமைதியா போறது எவ்வளவு மேலே. என்னம்மா ராணி இப்படி பேசுதே? என்னம்மா என்ன, உன் மகனுக்கு பாசம் பொத்துக்கிட்டு வருதோ? என்ன இருந்தாலும் உங்க சொந்த ரத்தமாச்சே, அவ்வளவு சீக்கிரம் விட்டு கொடுக்க முடியாதுல்ல. அதே மகன் மேல ரொம்ப பாசம் வருது. ஏட்டி என்ன பேச்சு பேசுறவா? ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பு வைக்கிறாள் நான் கிடையாது. எனக்கு மகனோ மகளோ ஒண்ணுத்தியா. நீ எந்த அளவுக்கு முக்கியமா அந்த அளவுக்கு அவன் எனக்கு முக்கியம் தான். இல்லைன்னு சொல்லல. ஏதோ போதாத காலம் பேசாம தனித்தனி பிரிஞ்சு கிடக்கு. அதுக்குன்னு காலத்துக்கு அப்படியே கிடக்க முடியுமா? ஒரு நல்லது கெட்டதுன்னு நாலு பேர் வரணும் போகணும் பாத்துக்கியா. இப்படி எல்லாம் ரோசத்தை வச்சுக்கிட்டு எங்கேயும் யாரையும் கூப்பிடாம இருக்க முடியாது. நாளைக்கு சொந்த பந்தம் எதுவுமே இல்லாம போயிடும். இவ்வளவு கோவம் ஆகாது டீ. அதனால அவன் உனக்கு அண்ணன் பத்துக்க. எங்க காலத்துக்கு அப்புறம் அவன் தான் உனக்கு செய்யணும். இருக்கும்போது ஒண்ணு கண்டுக்கல, இது இல்லாதப்ப வந்து செருசா செஞ்சு விட்டாலும் இதை பாருமா, இவங்க செய்வாங்க அவங்க செய்வாங்க, நாங்க எதுவும் எதிர்பார்க்கல. எங்க வாழ்க்கை நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் அம்பிட்டுதான். எங்களுக்கு யாரும் எதுவும் செய்யவும் வேணாம்.
ராணி அமைதியா இரு. நல்லதுக்கு வந்துட்டு எதுக்கு இப்படி சண்டை போட்டு கிடக்க? அவங்க மனசு சங்கடப்படு போகுது பார்த்துக்க. அத்தை மாமா நீங்க ச சங்கடப்படாதீங்க. நான் போய் அவங்க வீட்டுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு வாரோம் சரியா?
சரிங்க மாப்பிள்ள. எம்மாடி ராணி கொஞ்சம் வாய் அமைதி இருமா, துடுக்க ஏதாவது பேசி வச்சிடாது பத்துக்க. அவங்களும் கோவம் தான், நீயும் கோவம் தான் பத்துக்க. கோவத்துக்கு கோவத்துக்கு சரியா வராது. அதனால கொஞ்சம் சைலண்டா இரு. அவங்க என்ன பேசினாலும் கண்டுக்காத.
என்னமோ எல்லா தப்பும் ஏன் மேலதான்ற மாதிரி பேசுறீங்க. அவங்க என்ன பேசுறாங்க நான் கண்டுக்க கூடாதா? ம்ம்.
மாப்பிள்ளை அது
நான் பாத்துக்கிறேன் மாமா.
இவளுக்கு எங்க இருந்தா இவ்வளவு கோவம் வந்துச்சு தெரியல.
வேற எங்க எல்லாம் ஓட்டம் தான் வந்திருக்கோம். உனக்கு இப்ப எப்படி கோவம் வருது அதே மாதிரி தான் அவளுக்கும் கோவம் வருது.
ம்.
என்னட்ட இது, பத்திரிக்கையில யார் பேரும் போடாம கிடக்கு?
என்ன சொல்றீங்க?
ஆமாம் டி, சொந்தக்காரன் பேர் தான் இல்லைன்னு பார்த்தா தான் முக்கியமான சொந்த உறவு. அவன் அண்ணங்கார பேர் கூட போடாம வச்சிருக்கா பத்துக்கோ மக. ஐயோ, தாய் மாமன் பேரே போடாம வச்சிருக்காளே, சும்மாவே அவங்க தலை கட்டு போய் ஆடுவாங்க. இப்போ பேர் வேற போடாம பத்திரிக்கை அடிச்சு கொண்டு போய் கொடுத்தா அவ்வளவுதான். இன்னும் எகிற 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 போறாங்க பாரு.
உங்க மவளுக்கு ஏன் தான் இப்படி போகுதோ தெரியல.
சரி விடு, இருந்தாலும் அவங்க பண்ணதுக்கு தானே இவ செய்யறா. இவ மேல எதுவும் தப்பு இல்லை. அதுவும் இல்லாம யார் பேரும் போடல. பொதுவா சில பேர் போட்டுட்டு இவங்க பேர் போடாம இருந்தா சண்டைக்கு போலாம். ஆனா இவ தான் யார் பேர் போடாம போடாம வச்சிருக்காளே, அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம் விடு. இந்த இந்த பத்திரிக்கை தட்டையும் கொண்டு போய் சாமி படத்துக்கு முன்னாடி விளக்கேத்தி பூஜை பண்ணு. நல்ல விசேஷம் நடக்கும்போது நாமளே சும்மா சண்டை போட்டு கூடாது.
ஐயோ, இவ வேற பத்திரிக்கையில பேர் போடாம போயிருக்காளே, என்ன ஆகுமோ தெரியலையே.
இந்தா பேசாம போய் வேலை ஏதாச்சும் பாருட்டி. அவங்க தான் பத்திரிக்கை வைக்கிறேன்னு போயிருக்காவுல, பாத்துக்கலாம் விடு. இவ்வளவு தூரம் மாப்பிள்ளை இறங்கி போனதே பெரிய அதிசயம். இவ்வளவு நல்லா அவரும் தானே கோவத்துல கிடந்தாரு. ஆனா இப்ப அவரே கொண்டு போய் பத்திரிக்கை வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதை நினைச்சு நம்ம சந்தோஷம் பண்ண பாத்துக்க. போ போய் இந்த பத்திரிக்கை சாமி முன்னாடி வைக்கி.